Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
தூய்மை பணியாளர்களுக்கு தூய்மை வண்டியில் தூய்மையாக உணவு டெலிவரி செய்த தமிழ்நாட்டின் ஸ்விக்கி விளம்பரம் இதோடு முடிந்தது. விவரங்களை பார்க்கலாம்.
ஒவ்வொரு தேர்தலிலும் இறந்தவர்கள் தான் திமுகவிற்கு கை கொடுக்கின்றனர். கள்ள ஓட்டு இருக்கு இல்லையா, அது போடுறதுல திமுக தான் எக்ஸ்பர்ட் என்று ஒரு பெருமை சான்றிதழே கொடுத்திருக்கிறார் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள்.
காலியாக இருக்கும் அரசு கஜானாவில் பொக்லினை போட்டு தோண்டி 5000 ரூபாயை பொங்கல் பரிசாக கொடுக்க இருப்பதாக அரசல் புரசலாக செய்திகள் வருகின்றது. தமிழக மக்கள் மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி.
மாசடைந்த நீரை ஒரு பாட்டில புடிச்சு அதை பாடையில ஏத்தி அதுக்கு ஒப்பாரியும் வச்சிருக்கிறாங்க திருப்பூர் பெண்கள் மற்றும் மக்கள்.
தொழில்துறையில் உண்மையாக முதலீடு செய்யப்பட்டது இதுதான் என்று வெள்ளை பேப்பர் வேந்தர் எடுத்து காட்ட, அதற்கு தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகள் இவ்வளவுதான் வந்தது என்று புத்தகம் போட்டிருக்கிறார் பாமகவினுடைய அன்புமணி ராமதாஸ். விவரங்களை பார்க்கலாம்.
சென்னையில் கடலில் இறங்கிய தூய்மை பணியாளர்களை தொடர்ந்து சாலை மறியல் செய்த மதுரை தூய்மை பணியாளர்கள்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நான் பார்க்க போறோம். இது சைலன்ஸ்.
சைட்லைட்
கோயம்புத்தூர் காந்திபுரம், அதான் பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷனு, விமான நிலையம் அப்படின்னு சொல்ல முடியாது, பஸ் ஸ்டாண்டு மட்டும்தான்.
பஸ் ஸ்டாண்ட் அதான் சொல்றாரு, அது வேற இடத்துல இருக்கு. சரி,
சரியா? அங்க சிறைச்சாலை இருக்கு ஆப்போசிட்ல, மத்திய சிறை அப்படின்னு சொல்லி, கோவை மத்திய சிறை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம்.
பக்கத்துலயே இருக்கு. ஆமா, அது நான் நிறைய நாள் கடந்து போனேன்.
அந்த வளாகத்துக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு பூங்கா ரெடி பண்ணிருக்காங்க, பல கோடிகளை போட்டு.
ம்
சமீபத்துல தான் இன்னைக்கு காலைல நியூஸ்ல பார்த்தேன், 107 கோடிக்கு ஒரு டாய்லெட்டை சேல் பண்ணிருக்காங்க.
ம் 100 எது அங்க
7 கோடி, 18 கேரட் கோல்டுல பண்ணிருக்காங்க. அது மாதிரி நம்ம தமிழக அரசு அப்படியே இழைச்சி இழைச்சி அப்படியே போட்டு அந்த பல்லுயிர் பெருக்கமும் பசுமை நிறைந்த கோவையினுடைய அந்த சூழலையும் பாதுகாக்கும் வேண்டி அந்த ஒரு செவ்வொளி பூங்கா போட்டிருக்காங்க. 25ஆம் தேதி நம்ம அப்பா அங்க போய் திறந்து வைக்க போறார்.
107 கோடி ரூபாய்க்கு முட்டு கொடுக்கிறதுக்கு ஒரு தேர்ந்த உடன்பிறப்பால மட்டும்தான் முடியும், அண்ணாவால மட்டும்தான் முடியும்.
ஆமா, 25ஆம் தேதி இந்த விழாவை சிறப்பிக்க நம்மளுடைய அப்பா அங்கு செல்ல இருக்கிறார்.
ஓ, அப்ப மோடி போயிருக்காரு, அதுக்கு அடுத்து ஐயா போறாப்ல.
எஸ், அதற்கு முன்பு பாட்டிலுக்கு 10 ரூபா அதன் புகழ் பெற்ற பின்னாடி பிஜிஎம் போடல, அதனால நான் ஒரு இன்ட்ரடியூஸ் கொடுத்துறேன்.
ரைட்டு. ஆடியோ லான்ச் நடக்க போதா? ஓகே.
சோ அந்த அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அங்க போய் பணிகள்லாம் பார்வையிட்டு இருக்கார்.
இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்துருக்கு தெரியுமா?
செடிக்கு தண்ணி ஊத்துனீங்களா, வேர் நல்லா மண்ணில் புடிச்சிருக்குதா, காய் காய்க்குமா, பூ பூக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு.
இல்ல அதான் இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த உடன்பிறப்பே வா அப்படிங்கிற அந்த இதுல வந்துட்டு இந்த கோவையை சேர்ந்த உடன்பிறப்புகள்லாம் போய், ஐயா எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் சரியா இருக்கு, நம்ம பொறுப்பாளர் எல்லாத்தையும் பாத்துக்கிறாப்ல, நம்ம கண்டிப்பா ஜெயிக்க போறோம், கோயம்புத்தூர்ல 10ல 5வது பிடிக்கிறோம், 10க்கு 10 பிடிக்கிறோம்.
அரசு ஊழியர் ஒருத்தர் அரசு விழால வந்துட்டு
இப்படி எல்லாம் என்ன டோசேஜ் கொடுத்தீங்க?
அப்படி நின்றுட்டு இருந்தார்.
ஓ,
அவர் என்னன்னா, அந்த டாஸ்மார்க் பல்கலைக்கழகத்துல லேசாக ஒரு உற்சாக பானத்தை அருந்தி இருக்கிறார். அதனுடைய வீரியம் குறையாமல் அவர் அதே உற்சாகத்தோடு அந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார்.
அந்த அந்த வீரன் வெளியே வந்திருக்கிறார்.
எஸ், ஸோ அப்படி பார்க்க போனீங்கன்னா அந்த பணிகளை பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. இது என்னப்பா பிரமாதம், தாய் உள்ளத்தோட ஒரு அப்பா ஒரு தன்னுடைய பிரஜைகளுக்கு கொடுக்கறது, இது என்ன இறப்பு, இதெல்லாம் ஏப்பா அப்படி பேசுறீங்க?
தூய்மை பணியாளர்களுக்கு கொடுக்கறது ஒரு நலத்திட்டம்னு சொல்லி அதே பெருமையா பேசினாரு. அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஆமா, அதான் 180-90 கோடி ஒதுக்கியிருக்காங்களே.
ஆமா, அதுல ஒதுக்கி இருக்காருல்ல.
ஸோ அதுல பாத்தீங்கன்னா அந்த தூய்மை பணியை செய்யக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்கள் உபயோகப்படுத்துவாங்க இல்லையா, அந்த பேட்டரி வெஹிக்கிள், அது என்ன நம்ம குப்பை வண்டின்னு சொல்லலாம், ஆனா அப்படி சொல்லிடக்கூடாது, அது ஒரு மாதிரி சங்கோச்சமா இருக்குன்றதுனால அப்படி அப்படி வச்சுக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா, சானிடேஷன் வெஹிக்கிள்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே.
அந்த வாகனத்துல அந்த சாப்பாட்டை எடுத்துட்டு போய் அந்த தூய்மை பணியாளர்களுக்கு கொடுத்துருக்காங்க.
அவங்கள பார்த்தா உங்களுக்கு அவ்வளோ இலக்காரமா தெரியுதா அப்படின்னு
எந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமாகவும் எந்த அளவுக்கு ஒரு அவமானகரமாகவும் அவங்க அப்படியே வெதும்பி கேட்கறாங்க. இப்ப இந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமா? ஒரு ஆட்டோவை வாடகைக்கு எடுத்து பேசஞ்சர் ஆட்டோல கூட எடுத்துட்டு போலாமே, என்ன ஒரு 500 ரூபா வாடகை ஆயிருமா?
வந்துருமா?
அந்த குப்பை அள்ளுற வண்டியில சாப்பாடு எடுத்துட்டு போய் கொடுத்து அதையும் சாப்பாட சொல்றீங்களே.
அதுலயாவது ஒரு 500 ரூபா 1000 ரூபா கமிஷன் அளிக்கிறதுக்காவது கணக்கு எழுதிக்கோங்கய்யா. ஆனா இப்படி எல்லாம் பண்ணாதீங்கய்யா அப்படின்னு தான் சொல்ல தோணும்.
இல்ல இந்த செய்தி வந்தோடனே என்ன பண்ணுவாங்க, தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்குவதற்காக அமெரிக்காவில் பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட வாகனத்தை 150 கோடி ரூபாய் செலவில் நாங்கள் இறக்குமதி செய்து அடுத்த திட்டம் சொல்லி போடுவாங்க.
திரும்பவும் சொல்ற, ஒரு உடன்பிறப்புக்கு கூட இந்த மாதிரியான சிந்தனைகள்லாம் வராது, அண்ணனுக்கு மட்டும்தான் வரும்.
இது ஒரு புதிய திட்டம், புதிய நடைமுறை.
எஸ்
இது கேவலமா இருக்கு. ஏற்கனவே அவங்களுக்கு தகுந்த உபகரணங்கள் கொடுக்கறது இல்ல, அவங்களுக்கான கருவிகள் அவங்க சரியா கவனிக்கிறது இல்ல, ஊதியம் சரியா கேட்ட ஊதியம் கொடுக்கலன்ற மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது 3 வேளை சோறு போட்டோம் அப்படின்னு சொல்லி கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி மீண்டும் ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இதுக்கு யார் காரணம்? அரசா, அதிகாரிகளா, அல்லது துறையினுடைய அமைச்சரா?
எஸ், இப்படி பல கேள்விகள் இருக்கு இல்லையா? அடுத்த கண்டனே சொல்லிடுவோமே. மதுரையில தூய்மை பணியாளர்கள் சாலை மறியல்ல ஈடுபட்டிருக்காங்க. அவங்க ஓவர் டைம்லாம் பாக்குறாங்க. அதாவது இந்த யாரு பார்த்த வேலைக்கு வந்து கூலி கொடுக்கலனாலும் கூட அந்த பாவம் சும்மா விட்டாலும் விட வாய்ப்பு இருக்கு. இவங்க பார்த்த வேலைக்கெல்லாம் வந்து நீங்க கூலி கொடுக்கலன்னா உங்களுக்குலாம் அந்த பாவம் சும்மா விடாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க பார்த்த ஓவர் டைமுக்கு கூலி கொடுக்க மாட்டேன்னு சொன்னது மட்டும் இல்லாம நீங்க போராடக்கூடாது, ஓவர் டைமுக்கு பணம் கேட்கக்கூடாது, லீவு கேட்கக்கூடாது, இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஃபார்ம் இருக்கு, அதுல கையெழுத்த போடுங்க அப்படின்னு அந்த அவர்லேண்ட் அப்படிங்கிற நிறுவனம் மதுரையில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கிட்ட கேட்டிருக்காங்க.
ம் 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 இதுக்கு பேசாம ஒரு பாட்டில் வாங்கி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
அப்படி பண்ணிருக்கலாம் போல. அந்த நிலைமைக்கு அவர்களை உள்ளாக்கி விட்டு கடைசியில் அவங்க என்ன பண்றாங்க, மதுரையில காளவாசல் பகுதியில் உட்கார்ந்து போராட்டம் பண்ணி எதிராக வருது.
இப்போ அவங்க மதுரையில மேயர் யாரு, யாரை தேர்ந்தெடுக்கலாம், பெட்டிங் எவ்வளவு அப்படின்னு சொல்ற பிஸியில் இருக்கிறாங்க.
ஆமா,
அதுக்கு இடையில பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை வேற வந்துட்டு இருக்குது. எவ்வளவு எத்தனை பிரச்சனை தான் பார்ப்பாங்க அவங்க. ஒரு ஒரு மாவட்டத்துல இதே மாதிரி பிரச்சனைனா எப்படிதான் ஆட்சியில் இருக்கிறது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு
எஸ், இந்த பிரச்சனைகளுக்கு நடுவுல மதுரையில மேயர் யாருங்கிறதுலாம் இப்ப பிரச்சனை கிடையாது. இந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்றது, அதுக்கு யாரை வந்து கரெக்டா போடலாம், அமைச்சர் மூர்த்தியுடைய ஆளா அல்லது அந்த தலைவருடைய ஆளா, இப்படி பல கேள்விகள் போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல பாவம் அந்த தூய்மை பணியாளர்.
பொங்கலுக்கு 5000 5000, தீபாவளிக்கு பிம்பிலிக்கு பிலாப்பி.
உங்களுக்கு தீபாவளிக்கு கொடுக்கல இல்ல?
ஆமா, அதாவது என்னன்னா வழக்கமா பொங்கலுக்கு வந்து வேட்டி, சேலை, வெல்லம், பச்சரிசி, அப்புறம்
ம் உருகுன வெள்ளம் கரெக்டா மென்ஷன் பண்ணி சொல்லுங்க. என்ன நீங்க
ஒரு வெள்ளை பேப்பர்ல முந்திரின்னு எழுதி போட்டுருவாங்க, திராட்சைன்னு எழுதி போட்டுருவாங்க. அதுதான் முந்திரி திராட்சை.
சரி, பக்கத்து ஊர்ல இருந்து கொள்முதல் பண்றேங்கிறப்ப கமிஷன் அடிக்காம இருந்தா சரி, அதுக்கு அந்த முந்திரி பரவாயில்ல.
அதெல்லாம் இருக்காது. சரி, இதெல்லாம் கொடுத்தாங்க, ஒரு காலத்துல கொடுத்தாங்க.
ஆமா.
இப்ப பார்த்தோன்னா அதுவும் வரதுல. அதிமுக ஆட்சியில 2000 ரூபாய் கொடுத்தாங்க.
ஆமா. அதையே பாட்டு கடுமையா விமர்சிச்சாங்களா?
ஆமா ஆமா.
5000 ரூபா கொடுப்பாங்களா?
இப்ப என்னன்னா பீகார் தேர்தல் முடிவுகள் அப்படிங்கிறது திமுகவை அப்படியே ஆணி வேர் வரைக்கும் அசைச்சு பார்த்துருக்குது.
ம். ம். குஷிப்படுத்தி இருக்குன்னு சொல்றாங்க. காங்கிரஸுக்கு சீட்டே கொடுக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு.
ஆமா, காங்கிரஸே சீட்டே கிடையாது போடக்கூடாது அப்பது ஒரு குஷியா இருந்தாலும் பாஜக வெற்றி அப்படிங்கறத அவங்க பார்த்துருக்காங்க.
ஆ. ஆ.
இப்ப என்ன அப்படின்னா 10,000 ரூபாய் வந்து ஒரு திட்டத்தின் மூலமாக, தேசிய மகளிர் திட்டத்தின் மூலமாக கொடுத்தாங்க.
ஓகே.
அதன் மூலமா 75% பெண்கள் வந்து பாஜகவுக்கு ஆதரவா வாக்களிச்சிட்டாங்க.
ஆமா.
அதனாலதான் போலிங் பெர்சன்டேஜும் ஜாஸ்தியா இருக்கு, அவங்களுடைய வெற்றியும் அபரிமிதமா இருந்திருக்கு.
ஓ! அப்ப தமிழ்நாட்டிலையும் பெண்களுடைய வாக்குகள் பாஜக பக்கம் திரும்பிருமோ?
அப்படி திரும்ப கூடாது என்பதற்காக அந்த திராவிடத்தினுடைய அந்த போர் வாழ்கள் கொடுத்த அந்த சமயோசித புத்தியின் காரணமாக 5000 ரூபாயை நம்ம கொடுப்போம்.
ம்.
அதை எப்படி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, தனிப்பட்ட முறையில் ஏதாவது திட்டம் சொல்லி போட்டா அதுக்கு பாஜக நிச்சயமா மத்திய அரசு சொல்லிரும்.
எது?
கடை தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைக்கிறடி அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்கன்றதால இவங்க என்னன்னா பொங்கல் பரிசு, ஆடடே தீபாவளி பரிசு மாதிரி தோட்டத்திற்கு வரவும் பொங்கல் பரிசு காத்திருக்கிறது,
ஏற்கனவே 1000 கொடு. கரெக்டு. இருந்தாலும் ஐயாவுடைய மனசே மனசு. 10,000க்கு 5000 தான் கொடுக்குறாரு. என்ன மனசு?
ரேஷன் கடைக்கு வரவும் பொங்கல் பரிசு காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க போல இருக்கு.
தீபாவளி பரிசு காத்திருக்கிறதுங்கிற மாதிரி பொங்கல் பரிசு.
அது மாதிரி நினைச்சிட்டு இவங்க என்னன்னா 5000 சார் நீங்க சொல்றதெல்லாம் சரி, பட் கஜானா காலியா போய் அதுல கட்டெரும்பு சுள்ளெரும்பு எல்லாம் இருந்து அது தீந்து போய் 10 அடி பள்ளத்தை தோண்டி வச்சிட்டோமே ஐயா, கஜானாவே இல்லையே, என்னையா பண்றது?
ம்.
ஓ, இது நான் யோசிக்கவில்லையே,
9 லட்சம் கோடி ரூபாய் கடன் வேற வந்து நிக்குது ஐயா. அது ஒரு பக்கமா இருக்குது.
இது நான் யோசிக்கவில்லையே சொல்லி அமைச்சர்கள்லாம் கூப்பிட்டு வச்சுன்னா, ஐயா தொழில்துறை அமைச்சர் அவர் முதலீடு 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 கட்டிட்டு வெளியே போயிட்டாராம்.
முதலீடு. எஸ்.
அவர் நிதித்துறை அமைச்சர் கூட்டம்னா வெற்றி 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 வெல்க தமிழ்நாடு வெல்லும் தமிழ்நாடு போராடம்ட்டு அவரு போயிட்டாராம்.
ம்.
சரி, அப்புறம் 5000 எப்படி தான்ப்பா கொடுக்குறது சொல்ல, சரி நம்ம இதை பத்தி யோசிப்போம், ஆனா இப்போதைக்கு 5000 ஃபிக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிருக்கலாமா.
சரி.
சோ பொங்கல் அன்னைக்கு தமிழக மக்களுக்கு 5000 ரூபாய் பொங்கல் பரிசு காத்திருக்கிறது.
ம். காத்திருக்கிறது.
அது ஒரு காமெடியில விவேக் வந்து வருவார். அது எவ்வளவு இருக்கு?
ம்.
அந்த போய் இதுல எவ்வளவு இருக்கு?
5 ரூபா.
இந்த இது மாதிரி இருக்கு.
எஸ். ஆமா.
கன்னியாகுமரியில மழையே காணோம், மழையா இருந்தது இப்போ அது தண்ணீர் குட்டையா மாறி போச்சு.
ம். குவாரி தோண்டிருக்காங்க, வேற என்ன?
எப்படிங்க மலை எப்படி கமுத்தி வச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணீர் குட்டையா இருக்கான்னு.
எஸ்.
களிம கன்னியாகுமரி இது என்ன கேரளாக்கு கேக்குறாங்க, நாங்கெல்லாம் மலிவு விலையில நாங்க கொடுத்துட்டு இருக்கோம்
குளம் தோண்ட சொன்னாங்க, குவாரி தோண்டுறோம், குளமாய் போச்சு. அப்புறம் என்ன?
அப்படின்ற மாதிரி சொல்லி அங்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கனிம வளங்களை வெட்டி எடுக்கிறது, மணல் எடுக்கிறது, இது போக ஊழல்கள், அரசு ஊழியர்களுடைய மெத்தனம், லஞ்சம், லாவண்யம், சட்டம் ஒழுங்கு அப்படின்ற மாதிரி பிரச்சனைகள் போயிட்டு இருக்கிற நிலையில மக்களுக்கு 5000 ரூபாய் கொடுத்து வாயை அடைச்சிடலாம் அப்படின்ற மாதிரியான.
ம். இதுல ஒரு குறிப்பிடத்தகுந்த சம்பவம் இருக்கு. தென்காசியில காங்கிரஸ் எம்எல்ஏ பழனி நாடார் அப்படிங்கிறது அவருடைய பேரு. அவர் அவருடைய இடத்துல தோண்ட ஆரம்பிச்சார். ஊருணி வெட்டுறோம், தண்ணியை தேக்கிறோம் அப்படின்னாப்ல. சரி, ஊருணி தானே வெட்டுறாரு, பக்கத்துல விவசாய நிலம்லாம் இருக்கே, பாசனத்துக்கு பயன்படும் சொல்லி மக்கள்லாம் நினைச்சாங்க. அப்புறம் தான் தெரியுது இன்னும் கொஞ்சம் லென்த்தா போச்சு, கீழே வரைக்கும் போச்சு. ஊரணி இல்ல கிணறு போல அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி எல்லாம் பேசினாரு. கிணறு தான் வெட்டுறாரு போலன்னு மக்கள் நம்பிட்டாங்க.
அடுத்துதான் தெரியுது உள்ள வெடியெல்லாம் வெடிச்சு டம்மு டம்முன்னு வெடிக்க ஆரம்பிச்சது. அப்புறம் தான் புரியுது குவாரி தான் தோண்டிருக்காப்ல மனுஷன். அதுக்கு வந்துட்டு இந்திய சுரங்கத்துறை, புவியியல் துறை, இந்த துறைகள்ட்டெல்லாம் அனுமதியே வாங்காம நம்ம பூமி நம்ம தொகுதி.
தேவையே இல்லை. திமுக உறுப்பினர் அட்டை மட்டும் இருந்தா போதும், அனைத்து உரிமைகளும் உங்களுக்கு வழங்கப்படும்.
அவர் காங்கிரஸ்காரரு, அவர் காங்கிரஸ்காரரு.
அதுதாங்க காங்கிரஸ்கார் திமுக உறுப்பினர் அட்டை காங்கிரஸ் வேற திமுக வேற தம்பி, பிரிச்சுலாம் பேசக்கூடாது, கோவப்பட்டுருவாங்க அப்புறம் பாத்துக்க.
சரி ரைட். ஆமா ஆமா, ஒரே வீடு, ஒரே வந்து ஒரே வயிறு, ஒரே வாசல். ஸோ அதே மாதிரி இருக்கிறதுனால அவர் என்னன்னா நம்ம தொகுதி நம்ம நிலம் தோண்டிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு குவாரியெல்லாம் தோண்டிருக்காப்புல. இன்னும் எத்தனை டன்கள் எடுக்க போறாங்க அப்படின்னு நமக்கு தெரியல.
தமிழ்நாடு நம்முடையது.
நம்முடைய எவ்வளவு வேணாலும் சூறையாடிக்கிங்க. தண்ணீர் ஆறாக பெருக்கெடுத்து ஓடுகிறது அப்படின்னு சொல்ற அளவுக்கு தமிழ்நாட்டுல மழை வெள்ளம்.
இங்க இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆறா பெருக்கெடுத்து ஓடுது, லஞ்ச லாவண்யம் ஆறா பெருக்கெடுத்து ஓடுது, நீ தண்ணீர் ஆறா பெருக்கெடுத்து ஓடுறத பத்தி பேசுற.
எஸ். ஆனா மழை வெள்ளம்னு சொன்னேனே, அப்படிலாம் ஒன்றும் தேங்கலையே நீங்களாம் நினைக்கலாம். டாஸ்மாக்ல நல்லா அப்படியே பெருக்கெடுத்து ஓடுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல பாறைக்குழின்னு ஒரு பகுதி, அங்க ஒரு ஓடை இருக்கு போல. அந்த இடத்துல கொண்டு போய் திருப்பூர்ல உள்ள மாநகராட்சியில் உள்ள குப்பையெல்லாம் கொண்டு போய் அங்க டம்ப் பண்ணிடுறாங்க. அதாவது நல்ல தண்ணியை சாக்கடையா மாத்துறது எப்படி நம்ம மாநகராட்சி தான் கத்துக்கணும். கழிவு நீர் மேலாண்மை, கழிவுகள் மேலாண்மைலாம் அவங்க தான் அவ்வளவு சிறப்பாக சொல்லி தராங்க. ஸோ அந்த இடத்த சாக்கடையா மாத்திட்டாங்க. இப்போ அது இப்படி கொட்டுறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அங்கே மக்கள் போராட்டம் பண்ணாங்க. இவங்க கேட்கல. போராடின மக்களை கைது பண்ணி சிறையில் அடைச்சாங்க. அப்பவும் இவங்க வந்து விடலை. ஸோ திரும்பவும் மக்கள் என்ன பண்றாங்கன்னா அதை மாடு
யாருக்கு ஓட்டு போட்டிருக்கேன்னு பாத்தீங்களா?
எஸ் நல்லவர்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. மாசடைந்த அந்த நீரை ஒரு பாட்டிலில் பிடிச்சி அதை அப்படியே ஒரு பாடையில ஏற்றி அப்படியே நல்ல தண்ணி நாசமா போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பாரியெல்லாம் வச்சு அப்படியே பாடியிருக்காங்க. அநேகமாக இது திருப்பூர் மேயருக்கு போயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எஸ்ஜே சூர்யா ஒரு படத்துல வந்து அப்படியே அந்த ஒப்பாரியெல்லாம் கேட்டு ரசிப்பார் தெரியுமா? டங் டன் அந்த ஸ்பைடருடைய மியூசிக்லாம் போட்டீங்கன்னா அப்படியே ரசிக்கிற மாதிரி இருக்கும்.
பழக்கருப்பையா வாசகம் தான். காந்தி வந்து மக்களை கூப்பிட்டாரு, நம்ம உள்ள இருக்கிற நல்லவன்லாம் வந்தான். அதே கருணாநிதி கட்சி ஆரம்பிச்சு கூப்பிட்டாரு, ஊர்ல இருக்கிற ரொம்ப நல்லவன்லாம் வந்து கட்சியில சேர்ந்தான் அப்படின்னு சொல்லி பழக்கருப்பையா சொன்னாருங்கய்யா.
ஆமா.
அதை நான் சொல்றேன் ஐயா.
எஸ். இப்படி ஒரு தண்ணீர் பிரச்சனை போயிட்டு இருக்கு. மற்றொரு இடத்துல மயிலாடுதுறையில இன்னொரு தண்ணீர் பிரச்சனை. அங்க என்னன்னு கேட்டீங்கன்னா பிடிஓ இருக்கிறாரு. அவர்கிட்ட வந்து ஐயா அந்த மாதிரி தண்ணி மோசமா இருக்கு, குடிநீர் விநியோகத்தை சரியா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாவேக்கான ஒரு கட்சி இருக்கு இல்லையா, அந்த கட்சியை சேர்ந்த சில இளைஞர்கள் பண்ணியிருக்காங்க. சாலை மறியல் போராட்டம் பண்ணோன்னா பிடிஓ அங்க வந்திருக்காரு. ஏப்பா அப்படிலாம் பண்ணாதீங்கப்பா, அதெல்லாம் தண்ணியெல்லாம் விடுவோம்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே தண்ணியை குடிச்சு பார்க்குற ரொம்ப ஓர்ப்பா இருந்திருக்கு, தண்ணி நல்லா இல்லை அப்படின்னு உடனே எஸ் அந்த இடத்துலதான் நெஞ்சு வலி வந்துச்சு சீரை போட்டு மனுஷன்.
வந்துச்சு பாருங்க நெஞ்சு வலி. நெஞ்சு வலி வந்து ரோட்ல படுத்துட்டாரு.
ஆமா.
சரி முடியலன்னு சொல்லிட்டு அதே ஆம்புலன்ஸ் வர வச்சு ஒரு வண்டியில வச்சு வண்டியில உட்கார வச்சு விதண்டாவாதம் பேசிருக்காரு. ஏ ஒரு கேள்வி கேட்டா உனக்கு நெஞ்சு வலி வருது, நீலாம் ஆம்பளையா, நீலாம் ஆபீசரா அப்படின்லாம் கேக்குறாங்க.
அதுல ஒரு எஸ் இதுல ட்விஸ்ட் என்ன தெரியுமா? ஒரு 10 அடி தூரத்துல விழுந்தோம்னா நம்மளை எவனும் தூக்கிட்டு போக மாட்டான்னு பயந்து காருக்கு பக்கத்துலேயே சேஃபா விழுந்திருக்காப்ல. ஏப்பா அந்த கதவை திறக்கப்பாடா உள்ள ஏறிடுறேன் அப்படின்லாம்.
அரசு அலுவலர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு க்ளூவை கொடுத்திருக்காரு.
என்னது?
மக்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது எப்படி நடந்துக்கணும், எங்க கையை பிடிக்கணும், எப்படி கத்தணும் அப்படின்ற ஒரு பாடத்தை எடுத்திருக்கிறார்.
ஆமா, அப்படிப்பட்ட ஒரு நடிப்பை நிகழ்த்தியும் தாவேக்காவுடைய தொண்டர்கள் தங்களுடைய தலைவரின் நடிப்புக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து மயங்குவோம், இந்த மாதிரியான நடிப்புலாம் நாங்கள் மயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லாத அப்படின்னு சொல்லிலாம் அவங்களுடைய நடிப்புகளை அம்பலப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நாளை பின்ன உங்களுக்கும் நடிப்புகள் வந்து கற்றுக் கொடுக்க சிலர் வருவாங்க.
சோ நடிப்பு அரக்கன் ஒரு அரசு பணியில் இருக்கிறார்.
எஸ்.
திமுக ஆட்சியில் தமிழ்நாடு பெற்ற தொழில் முதலீடுகள்,
திமுக ஆட்சியில
தமிழ்நாடு பெற்ற தொழில் முதலீடுகள்
அதெல்லாம் எங்க வந்துச்சு? அதான் ஆந்திராவுக்கு போயிடுச்சே.
என்னப்பா 34 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம்.
30 எப்படி?
இந்த ட்ரெயின்ல பீகார்ல இருந்து வர்றாங்கல்ல, அவங்களெல்லாம் கணக்கெடுத்துட்டு வர போல இருக்குது.
ஓ, அவங்களுக்கெல்லாம் கொடுத்த வேலையா?
ஒரு ட்ரெயினுக்கு இத்தனை பேருன்னு கணக்கெடுத்து மொத்தமா 34 லட்சம் கணக்கு கொடுத்துட்டாரு.
சூப்பர்.
இப்ப எப்படி போட்டாலும் கணக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வருஷ வாரியா 2021ல இருந்து 25 வரைக்கும் எவ்வளவு வந்துச்சு, நீங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் எவ்வளவு போட்டீங்க, இப்ப எவ்வளவு வந்திருக்குது, இன்னும் எவ்வளவு வரலன்ற மாதிரி சொல்லிருக்காரு.
புத்தகமா போட்டார்ல.
ஆமா, புத்தகமா போட்டு கொடுத்துட்டாரு.
ஏற்கனவே விடியல் எங்கேன்னு ஒரு புத்தகம் போட்டாரு. அதுக்கு திமுக காரங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? நாங்க வாக்குறுதியை நிறைவேற்றணும் தெரியுமா அப்படின்னு அவங்க ஒரு புத்தகம் போட்டு வச்சிருக்காங்க. இப்ப அதே மாதிரி இந்த புத்தகம் போட்டிருக்காரு. நம்ம டிஆர்பி ராஜா அவர்கள் தொழில்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரா?
ஆக மொத்தம் பதிப்பகங்களுக்கு நல்ல வருமானமா இருக்குது.
அவங்களுக்கு தான் பணம் கொட்டுது அப்படின்னு.
இதை விட இன்னொன்னு சொல்லியிருக்காரு, இந்த திட்டங்கள் எல்லாம் செயல்பாட்டுக்கு வர்றது அப்படிங்கிறது ஒரு சில ஆண்டுகள் ஆகும்.
ம் ம்
அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம எதிர்கட்சிகளும் மற்றவர்களும் ஹைனாக்களை போல புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம் தூத்துக்குடியில போய் வின்பாஸ்ட் என்னது?
இதுல இன்னொரு ட்விஸ்ட் இருக்குது. அடுத்து ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அதிமுக வந்தாலும் அப்போது செயல்பாட்டுக்கு வரும் எல்லா திட்டங்களுமே நம்மளுடைய அப்பாவின் ஆட்சியில் போடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களினுடைய தொடக்கம் தான் என்பதை தாங்கள் இந்த நேரத்தில் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும்.
ம் ம். சரி, இப்படி எல்லாம் சொல்றவங்க அந்த வெள்ளை அறிக்கையை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
என்னப்பா வெள்ளை அறிக்கையில இன்னொரு A4 sheet எடுத்து காட்டுவாரு.
ஆமா, இதான் வெள்ளை அறிக்கை, வெள்ளை பேப்பர் பாத்துக்குங்க அப்படிம்பாரு.
அதாவது வெண்தாடி வேந்தன் சொல்லுவாங்க, வெண் பேப்பர் வேந்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம தொழில்துறை அமைச்சர் தான்.
ஸோ இவர் வந்து ஒரு சிறப்பான அமைச்சர். கூடிய விரைவில் தொழில் முதலீடுகள்னால தமிழ்நாட்டில் வந்துட்டு பெரிய அளவு பொருளாதார வளர்ச்சி ஏற்படும் நம்ம எதிர்பார்க்கிறோம். அதிமுக இன்றைக்கு எஸ்ஐஆரை ஆதரித்து ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்காங்க. அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் தான் அதற்கு தலைமை. பாருங்க, பயங்கரமான கோஷம்லாம் போட்டு நாங்க ஏன் எஸ்ஐஆர் ஆதரிக்கிறோம் தெரியுமா? இவ்வளவு போலி வாக்காளர்கள் இருந்தாங்க, அவங்களாம் நீக்க சொன்னோம், நீக்கினாங்களா? இப்போ நீக்க சொல்றோம். ஸோ இப்போதான் வந்து நீக்க போறாங்க அப்படின்னு சொல்லி எஸ்ஐஆரை வரவேற்கும் விதமாக அதிமுக ஒரு கூட்டம் நடத்தியிருக்கு. அது ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. என்ன தெரியுமா? ஒவ்வொரு தேர்தலையும் திமுகவுக்கு இறந்து போனவங்க கை கொடுக்குறாங்க. இறந்து போனவங்களா? என்ன ஆச்சு திடீர்னு உங்களுக்கு? திடீர்னு ஏதோ இந்த சுடுகாட்டத்து பிணங்கள்லாம் எழுந்து வந்த மாதிரி இதெல்லாம் ஒரு செகண்ட் அப்படி கற்பனை பண்ணோம்.
இல்ல, அதான் நம்மளே சொல்லியிருந்தோமே, ஒவ்வொரு தேர்தலின் போதும் இறந்தவர்கள்லாம் வந்து வாக்களிச்சுட்டு போயிடுறாங்க. அவங்க உறவினர்கள், அவங்க பெத்த பிள்ளைங்களை கூட பாக்குறது இல்ல, கரெக்டா பூத்துக்கு வர்றாங்க, ஓட்டை போட்டு போயிடுறாங்க.
ஆமா, ஓட்டு போடுறது மட்டும் அப்படின்னு ஒரு கடமை அப்படின்னு சொல்லி நம்மளாம் யோசிச்சுட்டு இருந்தோம். ஸோ அதான் திரு ஜெயக்குமார் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியானவர்களுடைய வாக்குகளை நீக்கணும், போலி வாக்காளர்கள், இரட்டை வாக்கு, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீக்கிறதுக்காக தான் அந்த எஸ்ஐஆர் கொண்டு வராங்க அப்படின்னு பேசிட்டு ஒரு முக்கியமான இடத்த டச் பண்ணாப்ல. திமுக உள்ளவங்க தான் கள்ள ஓட்டு போடுறதுல எக்ஸ்பர்ட், அவர்கள் தான் நிபுணர்கள், சிறப்பு நிபுணத்துவம் பெற்றவங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாரு. என்னது எக்ஸ்பர்ட்டா? இதெல்லாம் நம்ம ஐயா டிஆர் பாலு அவர்களுக்கு தெரியுமா? ஒவ்வொரு தேர்தலையும்
ஐயா இவிஎம் வந்ததுக்கு அப்புறமும் கள்ள ஓட்டு போடுறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு.
கேள்வி இருக்கு. ஒரு காலகட்டங்கள்ல எந்த பூத்துலயாவது கள்ள ஓட்டு போடுறாங்களா அப்படின்னு கண்காணிக்கிறதுக்காகவே சிறப்பு கண்காணிப்பு செய்தவர் யாருன்னா நம்ம ஐயா டிஆர் பாலு அவர்கள். அவருக்கு தெரியுமா இந்த கள்ள ஓட்டு போடுறாங்கன்னு? தெரிஞ்சிருந்தா கிட்டுங்கிற ஒருத்தர் சைதாப்பேட்டையில இருக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் நமக்கு வருது.
இதற்கிடையில ஆளுநரினுடைய அந்த, அதாவது ஆளுநர்கிட்ட போன அந்த மனுக்கள் எல்லாமே வந்துட்டு நிராகரிக்க கூடாது என்ன சொல்ல போனா அது ஒரு கால வரையறை அப்படிங்கிறது இல்லாம வெற்றி பெற்று விட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு புதிய உருட்டுகளை உருட்டி கொண்டிருக்கிறார்கள்.
ம் எஸ். இன்னைக்கு தீர்ப்பை போய் தயவு செஞ்சு முழுசா படிங்கப்பா.
ஆமா, இது இப்ப நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா?
எஸ்.
இல்ல, இதே மாதிரிதான் அவங்களும் போடுறாங்க, வெற்றி வெற்றி வெற்றி, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லுன்றாங்க. ஒண்ணுமே.
ஐயா பொன்முடி அவர்கள் தானே அந்த பதவி கிடைச்சிருச்சுன்னா உடனே என்ன அது
ஆமா, அதாவது என்னன்னா நீங்க கால வரையறை அப்படிங்கிறது நிர்ணயிக்க முடியாது அப்படின்ற சொல்லி நீங்க ஏதாவது பிரச்சனைனா மீண்டும் நீதிமன்றம் வாங்கன்ற மாதிரி சொல்லுங்க.
நிர்ணயிக்க கூடாது.
உடனே வெற்றி வெற்றி எங்களுக்கு கிடைத்த வெற்றின்ற மாதிரி மறுபடியும் கூவ ஆரம்பிச்சிட்டாங்க.
எஸ்.
சரி கூடுங்க, நீங்க டிபேட் தலைப்பு தானே, பரவாயில்ல.
அநேகமாக BR Gavai அவர்கள் இன்னும் ஒரு 5 நாள்ல பணி ஓய்வு பெறப்போகிறார். ஸோ அதற்கு பிறகு ஐயா BR Gavai அவர்களும் அப்படியே விமர்சன கணக்கெல்லாம் பாயும். யார் பாயோட போறான்னு தெரியல, பார்ப்போம்.
நம்ம எம்பி கனிமொழி மேடம் அவர் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கேள்வி முன் வச்சிருக்காங்க.
என்ன கேள்வி?
உலகின் மிகச்சிறந்த தொழில் எது, வேலை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
எது?
அதாவது சுலபமான வேலை எதுன்னு கேட்டிருக்காங்க.
அரசியல்வாதி தான், வேற என்ன?
கவர்னர் வேலை அப்படின்னு இருக்காங்க.
கவர்னர். சூப்பர். அப்ப அவங்க வேலையெல்லாம் எவ்வளவு ஈஸியா இருக்காங்க
அதாவது வாரிசாக எம்பி ஆவதை விட அது சுலபமா அப்படின்ற ஒரு கேள்வி வச்சிருக்காங்க.
அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல,
அப்படிப்பட்ட அந்த கவர்னர் கிட்ட தான் நீங்க போய் ஊழல் பட்டியலை கொடுத்தீர்களே, அது சரியா அப்படின்ற மாதிரி அவங்க கேள்வி வைக்கிறாங்க.
அது சரியா?
கூடவே இதுக்கு சேர்த்து பதில் சொல்லி நல்லா இருக்கும். இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.